வணக்கம், இது நம்ம எஸ்எம் தகவல் சேனல். இன்னைக்கு நம்ம இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல நெட் பேங்கிங்கை எப்படி ரெஜிஸ்டர் பண்றது அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில பார்க்க போறோம். கூகுள்ல iob net banking அப்படின்னு டைப் பண்ணோம்னா W W W dot I O B net dot co dot in அப்படிங்கிற வெப்சைட்டை நம்ம கிளிக் பண்ணணும். Continue to internet banking home page அப்படிங்கிறத நாம கிளிக் பண்ணிட்டு பர்சனல் லாகின் அதையும் நம்ம கிளிக் பண்ணிட்டு அசிஸ்டன்ட்ஸ்னு சொல்லி நமக்கு ரைட் சைட்ல இருக்கும் பாருங்க, அதுல நியூ யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இதுல பாருங்க, நம்மளுடைய பதினஞ்சு டிஜிட் அக்கௌண்ட் நம்பரு, நம்மளுடைய இமெயில் ஐடி, நம்மளுடைய mobile number, country number choose பண்ணியிருக்கணும். லாகின் ஐடி வந்து நாம நமக்கு தேவையானதை கொடுக்கறது தான். நான் வந்து கேரக்டரும் நம்பரும் சேர்த்து கொடுத்தேன், எடுத்துக்கிச்சு. பாஸ்வேர்டு ஒரு அப்பர் கேஸ் இருக்கணும், ஒரு ஸ்மால் கேஸ் இருக்கணும், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும், ஒரு நம்பர் இருக்கணும். அப்புறம் அவங்க கொடுத்துருக்கிற கேப்சாவை நாம டைப் பண்ணணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச நேரம் நம்ம எடுத்துக்கிட்டாலே your session has been expired அப்படின்னு சொல்லி வந்துடும். அதனால நீங்க ஒரு நோட் பேட்ல இது எல்லாத்தையுமே டைப் பண்ணிட்டு பேஸ்ட் பண்ண முடிஞ்சா பேஸ்ட் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா பார்த்து சீக்கிரமா டைப் பண்ணுங்க. பேஜை கீழே நகர்த்துனீங்கன்னா டிக்ளரேஷனுக்கு கீழே சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதுல நாம கொடுத்துருக்கிற லாகின் ஐடி வந்திருக்கும். இது நாம ஒரு தடவை பார்த்துட்டு மற்ற தகவலும் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இது ரொம்ப முக்கியமான தகவல். என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் மோட் ஆஃப் ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது activate through branch, activate through debit card ரெண்டு இருக்குது. இப்போ தான் நீங்கள் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆக்டிவேட் த்ரூ பிரான்ச் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கிறது நல்லது. ஏன்னா நமக்கு டெபிட் கார்டு வரத்துக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகலாம். நான் முதல்ல ஆக்டிவேட் த்ரூ பிரான்ச் பார்ப்போம். அதுக்கு நம்ம ஆக்டிவேட் த்ரூ பிரான்ச் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணணும். நாம் பதிவு பண்ண மொபைலுக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. Click here to get the print out அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். இந்த மாதிரி தான் நமக்கு ஒரு பேஜ் வந்திருக்கும். இதுல பாருங்க, நம்மளுடைய login I D, name, email, mobile number, account number, account nick name அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது வந்து நோன் தான் இருக்கும். அதனால நாம பயப்பட வேண்டாம். நாம ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் ஆக்டிவேட் பண்றது வந்து நெட் பேங்கிங் மூலியமாவே பண்ணிக்கலாம். இந்த பக்கத்தை நாம சேவ் பண்ணிக்கிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து கையெழுத்து போட்டுட்டு பேங்க்ல நாம கொண்டு போய் கொடுக்கணும். அவங்க ஆக்டிவேட் பண்ணதும் நம்மளுடைய இமெயிலுக்கு மெசேஜ் வந்துடும். அதாவது நம்மளுடைய அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. இனிமே நம்ம லாகின் பண்ணி நம்ம நம்மளுடைய நெட் பேங்கிங்கை ஆக்டிவேட் பண்ணலாம். நாம ரெண்டாவதா ஆக்டிவேட் த்ரூ டெபிட் கார்டு அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்தோம்னா இந்த மாதிரி தான் வந்திருக்கும். இதில் பாருங்க, நம்மளோட டெபிட் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. அதை நாம டைப் பண்ணிட்டு அதில் கொடுத்துருக்கிற எக்ஸ்பைரி டேட்டையும் டைப் பண்ணிட்டு நாம கிரியேட் பண்ண டெபிட் கார்டு பின்னையும் டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணணும். பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு வந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதுல ஒரு முக்கியமான தகவல் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுடைய நெட் பேங்கிங் ஆக்டிவேட் ஆயிடுச்சு, ஆனா ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு நீங்க நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணிட்டு எடிட் ப்ரொஃபைல்ல போயிட்டு ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டெய்லி லிமிட்டையுமே நாம எடிட் ப்ரொஃபைல்ல போய் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஐஓபியில் மட்டும் ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ற பண்றதுக்கு அவங்களே ஒரு பின் நம்பர் தருவாங்க. அதாவது ஓடிபி கிடையாது, ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்றதுக்கே அவங்க ஒரு பின் நம்பர் தருவாங்க. அதுவுமே நம்ம எடிட் ப்ரொஃபைல போய் பண்ணிக்கணும். இனிமே தான் நாம முக்கியமான தகவலை பார்க்க போறோம். மறுபடியும் நாம ஐஓபிஏ கூகுள் மூலியமா உள்ள வந்துட்டு இதுல பாருங்க, பர்சனல் லாகின் அப்படிங்கிறது வந்து சேமிப்பு கணக்கு, அதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட். கார்பரேட் லாகின் அப்படிங்கிறது வந்து நடப்பு கணக்கு, கரண்ட் அக்கௌண்ட். நாம எந்த அக்கௌண்ட் வச்சிருக்கோமோ நாம அதை தான் கிளிக் பண்ணணும். நம்மளுடைய லாகின் ஐடி, பாஸ்வேர்டு, அதில் கொடுத்துருக்கிற கேப்சா எல்லாத்தையும் டைப் பண்ணிட்டு லாகின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாம உள்ள வந்ததும் அக்கௌண்ட்டுக்கு பக்கத்துல பாருங்க எடிட் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு அதுல பாருங்க சேஞ்ச் ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணணும். இதுல செலக்ட் நிக் நேம் அப்படிங்கிற ஏரோ மார்க்கை நம்ம கிளிக் பண்ணோம்னா நம்மளுடைய நிக் நேம் வரும். அதை நம்ம தேர்ந்தெடுக்கணும். நம்ம அக்கௌண்ட் அதிலே டிஸ்பிளேல வரும். இதுல பாருங்க அலோ ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது காலியாக தான் இருக்கும். அதை நம்ம டிக் அடிக்கணும். டிக் அடிச்சுட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஒரு மெசேஜ் ஒன்று இதுல டிஸ்பிளேல வரும். அதாவது உங்களுக்கு ஒன் டைம் பாஸ்வேர்டு ரெஜிஸ்டர் மொபைலுக்கு சென்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம ஓகே அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணணும். நாம பதிவு பண்ண மொபைலுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆக்டிவேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு நமக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சேஞ்ச் டெய்லி லிமிட். இதை நம்ம கிளிக் பண்ணோம்னா ஓவரால் லிமிட்ல இருந்து எல்லாமே ஜீரோல தான் இருக்கும். நாம overall limit amount for all transaction அப்படிங்கிறது அதிகபட்சம் பத்து லட்சம் தான் கொடுக்க முடியும். கீழே இன்ஸ்ட்ரக்ஷன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம ஒன்னொன்னுக்கும் அதிகபட்சம் எவ்வளவு செய்யணும் அப்படிங்கறத இதுல கொடுக்கலாம். நான் எல்லா தகவலையுமே கொடுத்துட்டு இ காமர்ஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியா கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை நாம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு மெசேஜ் வரும். அதாவது ஏற்கனவே இருக்கிறது மாறிடும் நீங்க ஓகே கொடுத்தீங்கன்னா அப்படிங்கிறது. அதனால அதுல ஓகே அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நமக்கு வந்து ஓடிபியை டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. டெய்லி லிமிட் அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி நமக்கு மெசேஜ் வந்துடும். அவ்வளவுதாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஜெனரேட் பின். இது வந்து ஏடிஎம் பின் கிடையாது. ஐஓபில ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றதா இருந்தா கொடுக்குற பின். இதுக்கு நம்ம எடிட் ப்ரொஃபைல்ல கீழே நகர்த்திட்டு வந்தோம்னா பாருங்க forgot pin or generate pin அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம கிளிக் பண்ணணும். அதுல கொடுத்துருக்கிற சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நமக்கு வந்து ஓடிபியை டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. புது ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் பின் ஜெனரேட் பண்ணி நம்மளுடைய இமெயிலுக்கு அமிச்சாச்சு அப்படிங்கிற மெசேஜ் தான் இது. நாம நம்மளுடைய இமெயிலை ஓபன் பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி தான் மெசேஜ் வந்திருக்கும். இதுல பாருங்க login I D and last four digit of registered mobile number. இதுதான் அவங்க கொடுத்துருக்கிற பிடிஎஃப்க்கு ஓபன் பண்ற பாஸ்வேர்டு. நம்மளுடைய லாகின் ஐடியும் நம்மளுடைய மொபைல் நம்பர்ல இருக்கிற கடைசி நாலு நம்பரையும் நம்ம டைப் பண்ணணும். நான் உதாரணத்துக்காக தான் இது கொடுத்துருக்கிறேன். நமக்கான fund transfer pin four digit டிஸ்பிளேல வந்திருக்கும். இதை நாம ஞாபகமா வச்சுக்கணும். அவ்வளவுதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.